இந்த அளவுக்கு ஓரளவுக்கு சூடு கம்மியாக இருந்தால் பரவாயில்ல. ஆனால் மதியம்லாம் கொளுத்துனா.
ம் ம் காலையில் போட்ட டீ இது. வெங்காயம் பச்சை மிளகாலாம் வந்துட்டு பூண்டெல்லாம் அரிஞ்சது, தேங்காய் எண்ணெய். யாரு மேமா? சுதியோட
അത് വെച്ചുതരാൻ പറഞ്ഞാൽ മതി. നടത്തതേ.
மேமா எத்தனை கிலோ சிக்கன் வாங்கியிருக்க?
രണ്ടര കിലോ
ம்
ചിക്കനായിട്ട് വാങ്ങിയത് ഇതായിട്ടോ കോഴിയായിട്ടോ?
ഇറച്ചി രണ്ടര കിലോ ഉണ്ട്.
ம்
என்னோடய மச்சனை கட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க. இங்கே எல்லாருமே ஷேர் பண்ணிப்போம். அதனால தான் இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் துபாயில் செப்ரேட்டாக தானே இருக்காங்க, தனியாக இருந்து பழக்கம். பாருங்கள் எக்ஸ்பீரியன்ஸு எப்படி ஒர்க் ஆகுதுன்னுட்டு.
நல்லாவே கட் பண்ணுறியப்பா.
நான் வந்து ஒரு வேளை எவ்வளோ சீக்கிரமாக ஈஸியாக முடிக்கிறத யோசிப்பேன்.
ஆ அது கொஞ்சம் ஷார்ப்பு பார்த்து. அந்த ஃப்ரிட்ஜில் என்ன தான் இருக்குது? எப்போ பாரு நந்தனா வந்து அதை திறந்து திறந்து ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போகிறாரு. ஆனால் என்ன தான் என்னாலையும் கண்டுபிடிக்க முடியல இப்போ வரைக்கும்.
എന്താ അത് മുറുക്കാൻ മുറുക്കാൻ വെച്ചിട്ടുണ്ടാവും.
ஆ
അതാ
ആ അതായിരിക്കും.
ஆ அப்போ ஆ நானும் அதை ரொம்ப நாளாக நோட்டீஸ் பண்ணுறேன்.
വീട പോടെ വെച്ചിട്ട് പോരെ.
எடுத்து எடுத்து இந்த பாக்கெட் உள்ள விட்டுக்கிறாரு.
മുറുക്കാൻ
ம் தா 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 அதோ உண்டு அங்கே வச்சுருக்கேன் நான்.
അവിടെ അടുത്ത്.
ஓடிக்கோ. இன்றைக்கி வீட்டில் வந்து சிக்கன் பிரியாணி இதை செய்கிறது இவர் தான். அதுக்கு ஹெல்ப்பருக்கெல்லாம் நாங்கள் தான். எங்கள் நான் இந்த பாத்திரத்துலையா செய்ய போகிற?
ഉം ഇല്ല, ഇതൊന്നും இருக்கு. அது கீழே.
இதா
ம்
ഇന്ന് വൈകുന്നേരം കയറും അവരൊക്കെ.
ആ ഞാനറിഞ്ഞില്ല, എനിക്കറിയത്തത്.
ഇന്ന് വൈകുന്നേരം കയറത്രേ.
അല്ല, അത് കുഴപ്പമില്ല, അത് പറയാം നമുക്ക്.
അവള് നാളെ വലുതാ അറിയണ്ടേ? നാളെ വൈകുന്നേരത്തെ വലുതാ അറിയണ്ടേ? അതൊന്ന് വൈകുന്നേരം
சித்தி நெல் கொட்டை போயிருக்காங்க. நான் புளி காய வந்திருக்கேன்.
അങ്ങനെ പൊടിയാണ്.
ആ ഒരുപാട് പൊടി ഉണ്ടല്ലോ. എന്താ അവിടെ നല്ല വെയിലുണ്ടല്ലോ മേമ?
അവിടെ അല്ലാതെ വെയിലാ വയ്യ, വെയിലുള്ള വയ്യ.
ആ ഓ மதியம் ஆ ஏன்னா எனக்கு கிச்சன் வேலை வந்துட்டு ஜென்ஸ் எடுத்துட்டாங்க. இருந்தாலும் அங்கேயும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். அப்படி நடுவில் நடுவில் கொஞ்சம் வேலை இருக்கு இல்லையா, அதையும் பண்ணணும். வெள்ளை புளி ரெண்டரை கிலோ சிக்கன் பிரியாணி ரெடி ஆகுது அஞ்சு வீட்டுக்கு.
The fox! That stinky fox is always trying to swipe our stuff. I don't see Swiper.
என்ன மேலே இருந்து வர
ஆ நான் இதை ரொம்ப
சிக்ஸ்டி ஃபைவ்க்கா?
ம்.
Poor Bed, I love Bed.
இல்லை, நீங்கள் யாருமே இந்த பிரியாணியில் இருக்கிற பீஸ் தின்ன மாட்டீங்க. சரி, கொஞ்சம் நிறைய எடுத்து வச்சுட்டு எலும்பாகிற பீஸ்லாம் கறியாக போட்டுற வேண்டியது.
ம் அம்மா அப்பா அங்கே சமையல் செய்வாங்கல்ல, சொல்ல வேண்டியது தானே நீங்கள். ஆ
வந்துட்டு கொஞ்சோண்டு எல்லாரும் கொஞ்சம் போடணும், அவ்வளோதான். எல்லாரும் கணக்கு பண்ணி செஞ்சீங்கன்னா வேலைக்கு ஆகாது.
ம் இந்த பையன்கிட்ட அப்படியே நான்
അതൊക്കെ അവരുണ്ടായി.
അവിടെ കുട്ടികൾ എല്ലാവരും കൂടെ ഇഡ്ഡലി എത്ര എണ്ണം പറയണമെന്ന് ചോദിച്ചു.
காஃபி
ഒരു പത്ത് പണം മതി.
ആരൊക്കെ കഴിക്കണ അറിയില്ലല്ലോ.
வாய்ப்பு
എന്നാ
അവരവര് ബാക്കി എല്ലാവരും വീട്ടിൽ കഴിക്കില്ല.
ഇവര് നാലാള് മാത്രമേ കഴിക്കാത്തുള്ളൂ.
ஃபங்க்ஷன் மூடி இப்போவே ஸ்டார்ட்
അതൊക്കെ അവരുണ്ടായിക്കോളും.
എല്ലാവരും വീട്ടിലും കഴിക്കില്ല.
ஆயிருச்சு. பார்த்துக்கங்க, அடுப்பு பற்ற வைக்கிறோம்.
അത്ത ഇവിടെ കഴിക്കില്ല.
ഇത് നമ്മള്
ஆ கத்திச்சிட்டு இல்லை மேமா, ஒன்றும் கூடி கத்திக்கணும்.
തോന്നില്ല. അവരവര് നാല്
കത്തിക്കട്ടെ?
ஆ நான்
കത്തിച്ച കത്തിച്ച വെക്കണേ, വെള്ളം വെക്കണേ,
കഴിക്കില്ല. എല്ലാ
എല്ലാം
വെക്കണേ.
ஆ
നമ്മുടെ ഈ വീട്ടുകാർക്ക് കഴിക്കാൻ വേണ്ടിയിട്ടുള്ളത്.
നാല് വീട്ടുകാരും എല്ലാവരും
നിങ്ങൾക്ക് മാത്രമേ നമുക്ക് ഓർഡർ
അതാ നല്ലത്. അതൊക്കെ അവരുണ്ടായിക്കോളൂ, അതിനിക്കണ്ട.
ആ അതിലോട്ട് എന്നാ വേണ്ട, അത് ഒഴിവാക്കി.
ഒഴിവാക്കം വേണ്ട.
അതാ ചോദിച്ചേ, അതാ ചോദിച്ചേ.
വേണ്ടിയാ
നിങ്ങൾക്ക് എന്തായാലും ഉണ്ടാകാം.
എനിക്കെന്താ രാവിലെ ഉണ്ടാക്കിയത്?
കാരണം അവരോട് അങ്ങനെ അമ്പലത്തിലും കാര്യങ്ങളും പോയിട്ട് വരുമ്പോൾ
ആ, ഞാൻ എന്താ അറിയോ, എന്റെ തവമാരി മേമ തരും.
ആരെങ്കിലും വരുന്നില്ല, രാജേഷ് വരുന്നുള്ളൂ.
അതെ,
பலமாக சமையல் நடக்குது.
അല്ലെങ്കിൽ
இது வந்து சமைக்கிறதுக்கு தேவையான தண்ணி இங்கே
അവിടെ കഴിക്കണം, മേമ കഴിക്കാച്ചാണ്.
அவன் போறான்.
எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. அடுப்பை நான் பற்ற வச்சு கொடுத்துட்டேன். இனிமேல் அவங்க சமைப்பாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் அரைச்சி ரெடியாக இருக்குது.
முத்தண்ண வரேன்னு சொல்லியிருந்தாரு, என்னாச்சு? ஆ கூப்பிடுங்க
சமையல் ஸ்டார்ட் ஆகணும்.
சொல்லிட்டேன் அவருக்கு. நான் ரவி அண்ணனுக்கு சொன்னேன், முத்தண்ணனுக்கு சொன்னேன், இன்பான்னு சொன்னேன். இன்பாண்ணா வந்து யாரில் ஆள் கிடையாது, வாய்ப்பே இல்லை, வரத்துக்கு வாய்ப்பு மாட்டாங்க. சரி வரேன்னு சொன்னாங்க.
ആ എണ്ണ
சரி வரேன்னாரு முத்தண்ணன்.
മാറ, എണ്ണെടുക്കട്ടെ.
முத்தண்ணன் சொல்லடா.
வேற ஒன்று மறந்துட்டேன் நான்.
ஆ
அரைச்சி கட்டணுமே.
அரிசிங்க பாஸ்மதியா? ம்
அது அந்த பொண்ணு ஏமாத்திச்சேன். நான் ரெண்டாவது மாத்தின வந்தேன். நான் பாதி தூரம் வந்துட்டு
ஆ
എന്നാ എന്നാ
நான் சொன்னேன், இது இந்த மாதிரி ஆ பின்ன நம்ம வந்து இதே வேலையை சுத்தினுக்கிறோம்.
நீ ஒரு மாங்காய் மடையை நினச்சிட்டு இருக்கோம் அது. ஆ
லேயரா செய்யலாமா இல்லை மொத்தமாக செஞ்சிடலாமா?
எப்படி
ஏய் லேயர்லாம் வேணா, டைம் இல்லை புரிஞ்சுட்டா மொத்தமாக செய்யாது. அஞ்சு ஃபேமிலிக்கு நீ கொடுக்கணும்.
அஞ்சு ஃபேமிலி எல்லாம் கொடுக்குறதுக்கு அஞ்சு ஃபேமிலியில எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கணும்.
ஆ
നിങ്ങൾ ശരിക്കും ചൂടൊന്നും അനുഭവിച്ചിട്ടില്ല.
சமைக்கிறதுக்கான தண்ணி. தக்காளி கட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சித்தி அவங்க பெரிய பையன்கிட்ட பேசுறாங்க.
മണം വന്നിട്ട് ഞാൻ അങ്ങനെ തിരിച്ചു.
அரிசி கழுவி ரெடியா இருக்கு.
செஃப் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான், அவர் தான் சமைக்கிறாரு. மற்ற எல்லாருமே ஹெல்ப்பருங்க தான். நாங்கள் சூப்பராக சமைப்பாங்க என் ஹஸ்பண்ட், அதனால தான் அவர் வந்து நிற்கிறாரு. எல்லா ஃபங்க்ஷனுக்கும் அப்படி தான் இருக்கும் வீடு.
അല്ല, അവന് പണിയൊന്നുമില്ല അത്ര അവിടെ.
ആർക്ക്?
അല്ല രതീഷേ, ഞാനൊക്കെ പറഞ്ഞൊരു ഫോൺ ചെയ്യണമെന്നുണ്ടെങ്കിൽ മറ്റേ നമുക്ക് എന്തെങ്കിലും ഒരു ചെറിയൊരു റെസ്റ്റ് ടൈമിൽ മാത്രമേ ഫോൺ ചെയ്യാൻ പറ്റുള്ളൂ.
അതാരും മാറിയിട്ടുണ്ടാവും.
ഏ
നേരെ ആകെ വിളിക്കാവൂ.
മാറി നിക്കല്ല, എന്നാലൊരു ഉത്തരവാദിത്തം ഉണ്ടാവില്ലേ നമ്മൾ ചെയ്യണ ഒരു പണി.
വീട്ടില്
അതിനിപ്പോ എന്താ നോക്കി വരാൻ വന്നു.
രണ്ട് കിലോ മേടിച്ചേ
ആ ഒരു കിലോന് നാനൂറ് ഗ്രാം ഇടുന്നു.
இல்ல, இந்த வந்து பிளாஸ்டிக் எடுக்க வராங்களே,
ഞാൻ പറഞ്ഞില്ലേ, ഞാൻ പറഞ്ഞില്ലേ,
ஆமா.
அவங்க இந்த கவர் மட்டும் தான் எடுக்கிறாங்களா இல்ல பாட்டில் எல்லாம் கேட்டேன் நான். பிளாஸ்டிக் பாட்டில், இந்த தண்ணி
ஆ
തുണി തുണി കുപ്പി ചെരുപ്പൊക്കെ കൊണ്ടുവന്നു.
பாட்டில் அது இதுன்னு இப்ப எல்லாம் எடுக்கிறாங்களா?
இப்போ கட்டுங்க. சமையல் பலமா நடக்குது. ஆக்சுவலி இங்கே லைட்டாக தான் போடவே இல்லை, சூரிய வெளிச்சம். இங்கே ஒரு ஒயிட் வச்சுருக்காங்க கண்ணாடி. இது பழைய வீடு இல்லையா, அதனால் இது பழைய காலத்து டெக்னிக்கலாக இருக்கும். லைட் இல்லாமல் தான் இங்கே வேலையே நடக்குது.
ഇതുപോലെ ഇത് ഉണങ്ങി കഴിഞ്ഞാൽ
இந்த மாதிரி கிண்டுறது எவ்வளோ நல்லா இருக்கு தெரியுங்களா?
ആയിരം ഞാൻ
എനിക്ക് രണ്ട് കെട്ടാണ് ഇടേണ്ടത്. ഒരു കിലോന് ഒരു
അല്ല, അങ്ങനെ കിട്ടില്ല, നൂറ് ഗ്രാമിന്റെ കിട്ടുള്ളൂ.
നൂറ് ഗ്രാം ഒന്നും കിട്ടില്ല, അമ്പത് ഗ്രാം തൊണ്ട ഞാൻ കൊണ്ടുവരാറുള്ളൂ അവിടെ.
പിന്നെ പുതിന
പുതിയ പോരാ, ഇത് പോരാ പുതിയനാ.
പോരാ,
അല്ല, കുറച്ച് പിടിച്ചിട്ട്
கரும்பு ஜூஸ்
കറിവേപ്പില.
வேணாமா?
ഇഞ്ചി പോണ്ട് പേസ്റ്റ് പോട്ട്.
ഏ?
இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்காங்க. பச்சை மிளகாய் கூட போட்டுக்கோங்க.
மசாலா ஐட்டம்லாம் ஆட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கரம் மசாலாலாம் ஆட் பண்ணாங்க. இங்கே போய் வாங்கிட்டு வந்தாங்க சும்மானால. இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், அதுவும் ஆட் பண்ணுறாங்க. ரெட் சில்லி பவுடர் இல்லை, வீட்டில் அரைச்சது தான் இது.
ആ ഏതാ വേണ്ട.
ரெட்டு
അല്ലേ, അതല്ല, നിങ്ങൾ
ஆ பிரியாணியே இல்லை.
അല്ലേ, ഇതല്ല, പിന്നെ അത്രണ്ടല്ല, ഇത് മാത്രം തന്നില്ല.
ஆ அது ഈ பிரியாணிக்கு பറ്റില്ല.
ഇല്ലല്ലേ?
இங்கே ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் வாங்கி கூட கரெக்டாக இருந்திருக்கும். புகை வலிக்கிறதுக்கு புகை மொத்தம் வச்சு போகிறதுக்கு இதாக்கும்.
தயிரா
തൈര് ഇതിനൊക്കെ വേണ്ട, പാന്ത കൊണ്ടാ ഞാൻ.
இது மதி.
உங்களுக்கா?
ഇത് റെഡി പണിട്ട് ചിപ്സ് ആക്കിയിട്ട് ആ കുഞ്ഞെടുത്തേ കൊടുക്കുക. ഒരു നാക്ക് മൂക്കും കളയുക വേണ്ടു, അല്ലെങ്കിൽ അങ്ങനെ ചീന്തിയാലും മതി. ഒക്കെ ചള പറിച്ചോണ്ടു ഇരിക്കായിരുന്നു.
இனிப்பாவே இல்லை.
വണ്ടി ഒരു കഷ്ണം കൊണ്ടുപോയിക്കോ, നല്ല ഉണ്ടപ്പോ അത്.
കണ്ടമാണ്ടുണ്ട് മുഴുവൻ പൊളിച്ചെന്ന്.
ആ അവിടെ പൊളിച്ചോണ്ട് കുഞ്ഞു ഒരു കഷ്ണം അടി കഷ്ണം മുറിക്കാനുണ്ട്,
என்ன பண்ணணும் இதை?
ഇത് அப்படியே സ്ലൈസ് ആക്കിയിട്ട്
അടി കഷ്ണം മുറിക്കാനുണ്ട്.
ஆ
ചിപ്സ് பண்ணണം എണ്ണയിൽ പോട്ടിട്ട്.
എന്താ കുരുതിൽ കിടക്കുന്നു?
കുരു ഞാൻ അവിടുത്തെ ഒരു സൈഡിൽ ഇട്ടതാ. കുരു കൊറേ ഉണ്ടാ, ആരാ വേണ്ടതെടുത്തോളൂ. അത് അവൾക്ക് എന്തിനാ കുരു ഇത്രയൊക്കെ? അഞ്ചാറിനെ വേണ്ടതുണ്ട്
நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன்.
எனக்கா?
കത്തി കൊണ്ട് വെച്ചോ,
ஆமாம்,
நான் அங்கதானே இருந்தேன்.
எனக்கு தெரியல.
எதுக்கு
பாப்பாவுக்கு கொஞ்சோண்டு மட்டரி கேட்க.
மட்டரியா?
ஆ இங்கே இங்கே மிக்ஸு பிரியாணி ஏதோ செய்கிறாங்க இல்லையா?
சாப்பாடு வடிச்சு சாதம் இருக்கு அங்க.
ஆ அப்போ கொஞ்சோண்டு.
ഒരു കത്തി എടുത്തോണ്ടാൻ പറയും. കത്തി.
ഒരു കത്തിയൊക്കെ അവിടെ എത്തണേ,
நான் கொடுத்து.
ചെറിയ കത്തി പോയി എടുത്തിരുന്നേ.
ஆ ചെറിയ കത്തി മിസ് ഇല്ല എവിടെ അത്?
இது மீடியமாக வேணா ரொம்ப இருக்காது.
ம் மீடியமாக தான் இருக்கு. சிக்கன் போட்டாச்சு. லெக் பீஸ் எத்தனை இருக்கு
தெரியல, மூணு வருஷம்
காட்டுறேன் பாருங்க. ஆனால் இது யாருக்கு தான் போகும் தெரியல. ஒரு லெக் பீஸ் இருக்கு. நல்லா பாருங்க. இது நாட்டுக்கோழியா பிரஜிட்டா?
நாற்பது காலையில்.
ம் ஏதோ ஒரு லெக் பீஸ், ஏதோ ஒரு லெக் பீஸ். அம்மா நல்லா புகை அடிக்குது.
അല്ലെങ്കിൽ കുറച്ച് കൻഫ്യൂസ് വേണോ?
അതെന്താ
അത് മറ്റേ മസാല മലിജ മലിജ കുഞ്ഞു എത്ര നീച്ച ഉണ്ണി?
இப்போ
ഞാൻ നേരെ പോയിട്ട് വരുമ്പോഴേക്കും ഏഹ് അപ്പോഴേക്കും നീച്ചാ ആടാ കടന്നു.
ம் ஆ சாப்பாடு எடுத்துட்டு வர போயிருக்காங்க.
വരല് പിടിക്കാൻ കിടക്കുക, വരല് പിടിക്കാൻ കിടക്കുക.
ம்
ആ അതന്നെ, അത് ഈ ഇടത്തെ തോളിൽ ചില വിരൽ പിടിക്കില്ലേ?
அப்போ வேறையும்
ഏതാ വൃത്തി ഉണ്ടാവില്ലേ?
சிக்கன் போட்டு ரொம்ப நேரம் ஆச்சு. பாதி வெந்துட்டு இருக்கும். மீதிக்கு தான் ரைஸ் போட்டு சிக்கன் பிரியாணி தானே. எஸ்,
இதில் பத்து மணி வர தெரில.
அஞ்சு வீட்டுக்கு பண்ணதாங்க. கண்டிப்பாக பத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை.
பாத்திரம் பத்து மாதிரி சொன்னீங்க.
அதை தான் நானும் சொன்னேன். பாத்திரமா இருக்கட்டும், அஞ்சு வீட்டுக்கு பங்கா இருக்கட்டும், ரெண்டுத்துக்கும் வாய்ப்பு இல்லை கண்ணா. ஆல்ரெடி அளந்து வச்சது.
வாய்ப்பே இல்லை.
அதுக்கு தான் அனுபவம் உள்ளவங்க சொன்னா கேட்டுக்கணுன்றது. லைட் பண்ணிட்டாங்களா?
ம்.
ഭർത്താക്കൾ പറഞ്ഞത് ഞാൻ ഞങ്ങള് മറ്റേ എല്ലാം കഴിഞ്ഞിട്ട് അവന്റെ വീട്ടിൽ ഭക്ഷണം കഴിച്ചിട്ട് വന്നിട്ട് ഇങ്ങോട്ട് വിളിച്ചാണത് വിളിച്ചു പറഞ്ഞേ.
அந்த பாத்திரம் பத்தலை, அதனால அதில் இருக்கிறதெல்லாம் இதில் ஷிஃப்ட் பண்ணியாச்சு. பார்த்து பார்த்து நல்லா சூடு. அது சிம்மில் வச்சுருக்காங்க, அடி பிடிக்கக்கூடாதுன்னுட்டு. இந்த பாத்திரம் அடி பிடிக்கும், அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு பண்ணுறாங்க மைல்டாக.
ஆமா, நான் எதுக்கு இங்க வந்தேன் என்னன்னு தெரியலையே.
எதுக்கு வந்தேன்னு தெரியாமலே ஒன்று வந்து சுற்றிட்டு போகுது. மறந்துட்டாங்க போல இருக்கு எதுக்கு வந்தேன்னுட்டு.
இதுக்குதான்.
எதுக்கு? ஓ, முட்டைக்கு வந்திருக்காங்க.
അവിടെ വെക്കുന്നു നമുക്ക്.
தயிர் பச்சடி ரெடி ஆயிருச்சு. Chicken biryani ready. Chicken sixty five மட்டும்தான் இன்னும் ரெடி ஆகலை.
ம் நல்லா கங்கு ஜாஸ்தியா இருக்கு, எப்படி வேகாம இருக்கும்?
வெந்துடும் வெந்துடும் அதெல்லாம். நாங்கள்லாம் விஞ்ஞானி, வில்லேஜ் விஞ்ஞானி.
எவ்வளோ பார்த்துருக்கோம் நாங்கெல்லாம். சிங்கத்தோட உள்ளாக்க வெடுக்குன்னு பிடிச்சி சாப்பிட்றோங்க.
என்னது டைலாக் சொல்லு? சிங்கத்தோட.
சிங்கத்தோட உள்ளாக்க வெடுக்க பிடிச்சி சாப்பிடுவோம். வடிவேல் சொல்லுங்க அந்த மாதிரி.
ம், நீ எல்லாமே பண்ணுவ.
என்ன நமக்கு நமக்கு தெரியாத வேலை இருக்கா?
ஆ.
நமக்கு கரெக்டா டைமிங்
இப்போ ரீசெண்டாக இவர் வாட்சை கட்டிட்டு நினைக்கிறேன். வாட்ச் இல்லாமல் சார் இருக்கிறதே கிடையாது.
அது ஒரு இது
ஆ, எப்பவுமே வாட்சை பார்த்து பார்த்து. புது வாட்சா?
அப்படி கிடையாது. இது எப்படின்னா வந்துட்டு நான் எவ்வளோ நேரம் தூங்குறேன், ஹார்ட் பீட் என்ன, என் ப்ரெஷர் என்ன, சுகர் என்ன, எல்லாமே இதில் காட்டும்.
ஆ ஆ
ஆ காட்டு பிரயோஜனம்னு கிடையாது, அது வேற விஷயம். நான் செக் பண்ண போகிறதும் கிடையாது. போகும்போதே தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்குன்னா கழட்டி கொடுத்துட்டு போவேன், நான் நீ வச்சுக்க அப்படின்னு.
ஆ
அங்கே போயிட்டு நான் வாட்ச் கட்டி நான் வேலைக்கு போக போகிறேன் ஒன்றும் கிடையாது.
ஆ கரெக்ட் கரெக்ட். ஆ
இருக்கிற வரைக்கும் ராஜாவாக இருந்துட்டு போனோம், அவ்வளோதான் கலாஸ்.
ம்.
அந்த மாதிரி தான் நான்.
எந்த நாட்டுக்கு ராஜாவாக இருக்க போறீங்க?
எனக்கு நானே ராஜா இருக்க போகிறேன் கலாஸ்.
ஆ. சென்னை போறீங்க?
சென்னைக்கு வந்து எட்டு பத்துக்கு மேலே,
பத்துக்கு மேலையா? எத்தனை நாள்?
பத்தாம் தேதி கிளம்பு,
எத்தனை நாள்?
ஒரு பத்து நாள்.
ஒய்?
ஏன்னா இங்கே வந்து திருவிழா ஸ்டார்ட் ஆக போகுது.
ஆ, சென்னையிலேயே வந்து செட்டில் ஆயிடலாம்ல.
பார்த்து போ.
இந்த பயப்புல எங்கள் கூட சென்னையில் தாங்க இருந்துச்சு, குப்பை கொட்டிச்சுங்க எங்கள் கூட தான். இப்போ தான் ரீசெண்டாக ஒரு மூணு நாலு வருஷமாக கேரளாவுக்கும் துபாய்க்குன்னு மாறி மாறி இருக்குது.
நல்லா வச்சுங்க அப்படி சொல்லுங்க. நல்லா தெரியும். எவ்வளோ வச்சுருக்காங்க?
சொல்லு சொல்லு சொல்லு.
ஆஃப்டர் மேரேஜ் நாங்கள் எல்லோரும் ஒன்றா தான் இருந்தோம் சென்னை வீட்டில்.
இல்லை நான் இல்லை அடி இந்த மாமா பாப்பா. ஆ சரி சரி, இல்லை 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 இல்லை. ஐ எனக்கு ஆ
சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ரெடி ஆகிட்டே இருக்குது.
ஆ
அண்ணா.
சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் நிறைய பண்ணுறாங்க. ஏன்னா சிக்கன் பிரியாணியில் இருக்கிற பீஸ் யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் சிக்ஸ்டி ஃபைவ் வந்துட்டு நிறைய இருக்குது. இது ஒரு மூணு நாலு செட் ஆஃப் வந்துட்டு ஹஸ்பண்ட் போட்டு எடுத்தாங்க. பாவம் ஹஸ்பண்டுக்கு தான் நிறைய வேலை. பட் நாங்கள் ஹெல்ப் பண்ணோம். என்ன தான் ஹெல்ப் பண்ணாலும் நின்று வேலை பார்த்தது அவரு தான். சிக்ஸ்டி ஃபைவ் ஆனால் சூப்பராக வந்தது. சிக்ஸ்டி ஃபைவ் கூட நாங்கள் எல்லார் வீட்டுக்கும் ஷேர் பண்ணோம். ரைத்தா எல்லாமே ஷேர் பண்ணோம். ஆளுக்கு ஒரு நாலஞ்சு பீஸ். வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க அதை வச்சு கவுண்ட் பண்ணி கொடுத்து விட்டாங்க எல்லாருக்கும். மச்சனை வந்து பாப்பாவை தூக்கிட்டு போகிறாங்க.
எடுக்கிறீங்களா? ம்.
காலையில் வீடு பார்த்திங்கன்னா எவ்வளோ நீட்டாக இருந்திருக்கும் கிச்சனு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது சொல்லிட்டு ஒரே கிளம்ஸியாக இருக்கும். சமையல் கட்டை சமைக்கும்போது இப்படி தான் இருக்கும். இன்றைக்கி வர பலமாக நடக்குது விருந்து. நாங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி விருந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வீட்லேயே நாங்களே கையாலவே செய்கிறோம்.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிட்டே இருக்குது. இது ஒரு செட்டப் எடுத்தாச்சு, இன்னொரு செட்டப் போட்டிருக்காங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு செட்டப் போடுற மாதிரி இருக்கும். Chicken biryani with chicken sixty five லஞ்சுக்கு ஸ்பெஷலாக ரெடி ஆகிட்டே இருக்குது. எங்கே நல்லா இன்னைக்கு பிரியாணி ரெடி பண்ணிட்டோம். இதான் ஃபினிஷிங் பாயிண்ட். சடனாக முடிவு பண்ணி தான் செஞ்சது. அம்மா இரு இரு,
அது வந்துச்சு.
அது இல்லை, அது நீ எடுக்கும்போது வந்துச்சு.
பிரியாணி செம்மையாக வந்திருக்கு. டேஸ்ட் டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருந்துச்சு. எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கள். என் ஹஸ்பண்ட் பண்ண பிரியாணி எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. நைட்டுக்கு கூட வந்துச்சு எங்களுக்கு.
யாருங்க
நான் தான் വേറെ ആരും.
நினச்சேன் நீ அப்பா இருப்பேன்னு.
ആ അയ്യോ അടിപൊളി, സൂപ്പർ.
ம்
എന്നാ അവിടുത്തെ മറ്റേ ഇനി പൊക്കാളുണ്ടോ? കൊണ്ടുകൂടെ കിടക്കണമേ.
கடையில் இருக்கிற மாதிரி இருக்கு. அடிபொலி.
டேஸ்ட் சாப்பிட்டியா?
ஆ டேஸ்ட் பார்த்தேன் இப்போ, சூப்பர். எங்கே வைக்காத
ആ താത്ത, അല്ല ഇനി അവിടെ വെച്ച് കഴിഞ്ഞാൽ പുക കളി കഴിഞ്ഞാല് പണി പാളും.
ம்
അതെന്ത് தெரியுமா?
அதை ஆஃப் பண்ணுறேன்.
இங்கே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிட்டே இருக்கு. இங்கே பாருங்க.
இப்போ கரெக்டாக இருந்ததா?
ஆ கரெக்டாக இருக்குங்க.
ஏய், அங்கே வச்சுட்டு.
എനിക്ക് ചോദിക്കട്ടെ എന്താ ചെയ്യണ്ടല്ലോ, കാരണം വെറുതെ വെറുതെ.
பிரியாணி இறக்கி ரெடியாக வச்சாச்சு. இனிமேல் சித்தி வருவாங்க. அவங்க தான் எல்லாருக்கும் பங்கு போட்டு கொடுப்பாங்க. அவங்க கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அவங்களே கொண்டு போய் வர ஷேர் பண்ணுவாங்க. இப்போ ஆளுங்கள்லாம் இருக்காங்களா, ஆளுங்க கிட்டலாம் கொடுத்துருவோம். சித்திக்காக வெயிட்டிங். சித்தி வந்துட்டு ஆன் the வேல இருக்காங்க, இப்போ வந்துடுவாங்க.
ഇനിയിപ്പോ അവിടെയും പെട്ടേക്ക് വയ്യ പാത്രം കടച്ചായിരുന്നു കൊണ്ടത്തതാ.
டெக்கரேஷனை பார்த்தீங்களா?
നന്ദോനെ വിളിച്ചാലാ കൊണ്ടുപോവാൻ.
ஆ கொண்டு போயிட்டுல சுதி.
ഉം.
இது எங்கள் மாமியார் வீட்டுக்கு பார்சல் ஆகுது. மணி பாருங்க, ரெண்டே முக்காயிருச்சு. இன்னும் நாங்கள் யாரும் சாப்பிடல. இப்போ தான் பார்சல் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. பாப்பா இடுப்பில் உட்காந்துருக்காங்க. எங்கள் மச்சன் எல்லாரும் வீட்டுக்கும் கொடுக்க போனாங்க. ஆளை காணோம். அவர் வந்தாருன்னா அது வச்சுட்டு போயிட்டு அடுத்த வேலை பார்க்கணும். இல்லைன்னா காக்கா தூக்கிட்டு போயிடும்.